நான் பத்மநாபபுரத்தை உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
ம்.
திருவாங்கூர் ஆட்சியாளர்களால் பத்மநாபபுரம் அரண்மனை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கட்டப்பட்டது. இது அழகிய வரலாற்று சின்னமாகும்.
Very good. அடுத்தது.
கேரள கட்டடக்கலை அமைப்பில் மரத்தால் சூழ்ந்து உருவாக்கப்பட்ட இந்த அரண்மனை கலை மற்றும் கைவினை திறனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இது கல்குளம் அரண்மனை மற்றும் என்றும் அழைக்கப்படுகிறது.
நன்று. அடுத்தது.
இங்கு ராஜமாதா அரண்மனை, சபை, தெற்கு அரண்மனை போன்ற பார்வையிடங்கள் உள்ளன. நன்றி.
வெரி குட், சிறப்பாக சொன்னீங்க. கைத்தட்டுங்க.
வணக்கம்.
வணக்கம். இது தஞ்சாவூர் அரண்மனை படத்தொகுப்பு பார்க்கலாம். தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை தஞ்சாவூர் நாயக்கர் ஆட்சியில் கட்டப்பட்டது.
ம்.
பின் மராத்தியரின் அதிகார உறவு இல்லமானது.
இல்லமானது, அதிகாரப்பூர்வ இல்லமானது.
அரண்மனை, கலைக்கூடம் மற்றும் பல்வேறு மொழிகளில் கையெழுத்து பிரதிகள் உள்ள சரஸ்வதி மஹால் நூலகம் என 3 தனித்தனி பார்வையிடங்களை கொண்டுள்ள இவ்வரண்மனையை தஞ்சாவூரின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகும்.
படத்தை காட்டுங்க. Very good, clap your hands.
நன்றி. Thirumalai Nayakkar அரண்மனை படத்தொகுப்பு வாங்க பார்க்கலாம்.
ம்.
திருமலை நாயக்கர் அரண்மனை நாயக்கர் அரசு மரபால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலைநயம் மிக்க அரண்மனை ஆகும்.
அதை இது பண்ணுங்க, காட்டுங்க நல்லா. சரிங்க.
திருமலை நாயக்கர் அரண்மனை தென்னிந்தியாவின் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகளால் ஒன்று.
அரண்மனைகளுள் ஒன்று. ரைட்டுங்க.
இது மதுரை மாநகரில் அமைத்த முக்கிய சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது.
நன்று. அடுத்தது.
இது மாபெரும்
தூண்களை.
தூண்களை தொல்பொருள்
தொல்பொருள் அருங்காட்சியகம். ம்.
தொல்பொருள் அருங்காட்சியகத்தையும் கொண்டுள்ளது. இதன் முக்கிய இடங்கள் முற்றம்,
நடன மண்டபமும்.
நடன மண்டபம் ஆகும்.
ம், அதை காட்டுங்க அந்த நடன மண்டபத்தை. வெரி குட், கிளாப் ஒரு ஹேர். சூப்பராக சொன்னீங்க.